நான் உங்களுக்கு நன்றி உள்ளவர்களாயிருப்பேன் என்று ஆண்டவருடைய நாமத்தில் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அதை தொடர்ந்து ஜெபிக்கிற அந்த அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தரட்டும். ஆனால் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை. நான் ஆண்டவருக்கு சித்தமானால் நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ள அன்பாய் கேட்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஜீசஸ். அருமையான பாடல் ஒன்றை பாட கேட்டோம். விண்ணப்பத்தை கேட்பவரே, சொல்லுங்களேம்மா, கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, விடுதலை தருபவரே என்று பாடலை கேட்டோம். என்ன விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார்? அன்னாள் தேவனுடைய ஆலயத்திலே போய் வாய் திறக்காமல், அப்படியே வாய் மட்டும் அசைகிறது, சத்தமே கேட்கவில்லை. அவள் ஜெபிக்கிற போது அங்கே கர்த்தருடைய தாசனாகிய ஏலி உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அவளை கூப்பிட்டு, எவ்வளவு நேரந்தாம்மா நீ குடி போதையில இருப்ப? அந்த நாட்கள்ல அந்த நாடுகள்ல அந்த குளிருக்காக எல்லாரும் குடிப்பார்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாரும் குடிப்பார்கள். ஆகவே எத்தனை நேரமா இப்படியே குடி போதையில இருப்ப? அப்ப அவ சொன்ன வார்த்தை என்ன? நான் குடி போதையில இல்லை ஐயா, நான் மன கிளேசம் உள்ள ஸ்திரீ. ஹல்லேலூயா. சொல்லுங்களேன் அந்த வார்த்தையை. நான் மன கிளேசம் உள்ள ஸ்திரீ, நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறேன், நீ சமாதானத்தோட போ. ஹல்லேலூயா. சொல்லுங்களேன் அந்த வார்த்தையை. நீ சமாதானத்தோட போ, நீ பண்ணின விண்ணப்பத்தின்படி கர்த்தர் உனக்கு தந்தருளுவாராக. ஹல்லேலூயா. வாசிக்க கேட்போமே. 1 சாமுவேல் 1 அதிகாரம் 17ஆம் வசனம்.
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான்.
என்று கர்த்தருடைய கிருபை கொண்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் சமாதானத்தோட போகலாம். நீங்கள் பண்ணின விண்ணப்பத்தின்படி கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா. சத்தமா பேச. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அந்த விண்ணப்பத்தின்படியே ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே வாசிக்க கேட்போம்.
அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருகிறீர்?
ஆபிரகாம், அவர் அப்பொழுது ஆபிரகாம் அல்ல, ஆபிராம்.
ஆபிரகாம் கர்த்தரிடத்தில் கேட்கிறார், ஆண்டவரே நீர் எனக்கு என்ன தருவீர்?
பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே,
நான் பிள்ளை இல்லாதிருக்கிறேனே,
தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான்.
இந்த விசாரணைக்காரனாய் எலியேசர் இருக்கிறானே.
இருக்கிறான் என்றான்.
அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நான் இந்த எலியேசரை எனக்கு மகனாய் ஏற்றுக்கொள்ளவா என்று கேட்டபோது கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன? இல்லை, உன்னுடைய வயிற்றின் பிள்ளையை, உன்னுடைய வயிற்றின் பிள்ளையை நீ பெற்றெடுப்பாய், அவன் கர்த்தருக்காக இருப்பான். அல்லேலூயா. யாரை பெற்றெடுத்தார்? சத்தமா? ஈசாக்கை பெற்றெடுத்தார். ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையாய் இது ஆபிரகாமுக்கு இருந்தார். இன்று ஈசாக்கின் சந்ததியாகிய நாம் ஆண்டவருக்கு சாட்சிகளாய் இருக்கிறோம். ஆண்டவர் நம்மையும் கிருபையாய் நடத்துகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை என்னையும் பார்த்து என்ன சொல்லுவார்? அந்த 15:5 வானத்தை அண்ணாந்து பாருங்கள். வாசியமா?
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார்.
ஹல்லேலூயா. வானத்து நட்சத்திரங்களைப் போல உடைய சந்ததி இருக்கும். என் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தருவார். என்ன தேவை நமக்கு? அவருக்கு தேவை குழந்தை பாக்கியம். நமக்கு தேவை என்ன? அதை நிறைவாய் தந்து இந்த மாதத்துல உங்களை மகிழ்ச்சி ஊட்டுவார் ஆண்டவர். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல எசேக்கியா தீர்க்கதரிசியினுடைய கண்ணீரின் நேரத்துல ஏசாயா என்ன சொன்னார்? வாசியுங்கள்.
நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி,
எசேக்கியாவுக்கு ஆண்டவர் என்ன பெயர் வைக்கிறார் பாருங்கள். என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியா, அவனை நோக்கி,
உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன்.
உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். ஹல்லேலூயா. இன்று சுகவீனமாய் பலவீனமாய் இருக்கிற பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். தாவீதின் தேவனாகிய கர்த்தர் நம்மை பார்த்து என்ன சொல்றார்? உன்னை சுகமாக்குவேன். ஹல்லேலூயா. 2-3 நாட்களாக பயங்கரமான பிசாசின் கட்டில் இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் கொண்டு வருகிறார். ஆண்டவர் அவர்களை விடுதலையாக்குகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் கர்த்தர் செய்கிறார். அதை கர்த்தர் செய்தானால் இங்கே நம்முடைய சபையில என்ன ஒரு காரியம் நடக்கிறது என்றால், யார் யாருடைய குடும்பத்திலே பெரிய பெரிய அதிசயங்கள் நடந்ததோ அவர்கள் எல்லாரும் நம்மை கர்த்தரை மறுதலிக்கிறது, கர்த்தரையோ நம்மையோ மறுதலிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அநேக சகோதரிகள் அப்படி செய்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 10 குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார். அது எத்தனை பேர் திரும்ப வந்தாங்க? ஒரே ஒருத்தன் தான் திரும்ப வந்தான். அதுதான் இப்ப நம்முடைய சபையில நடக்கிற காரியம். நல்ல கிருபை பெற்ற பிள்ளைகள் கூட கர்த்தரை விட்டு தூரமாய் போகிறதைத்தான் நான் பார்க்க முடிகிறது. அந்த பிள்ளைகளுக்காக அதிகமாய் ஜெபித்துக் கொள்ள அன்பாய் கேட்கிறேன். நாம் கர்த்தரோடு கூட உறவாடுகிற அனுபவத்தை கர்த்தர் அவருக்கு தருவாராக. மட்டுமல்ல, அவனுக்கு 2 ராஜாக்கள் 20:6 படி ஆண்டவர் வாசிங்கள்,
உன் நாட்களோடே 15 வருஷங்களை கூட்டுவேன்.
ஒரு நாட்களோடு 15 வருஷங்களை கூட்டுவேன். யாருக்கு? இந்த தேவனுக்காக நின்ற எசேக்கியாவுக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை இன்றைக்கு நமக்கும் ஆண்டவர் அந்த வாக்கை கொடுக்கிறார். உங்களுக்கு எத்தனை ஆண்டுகள் கூட்டி கொடுக்கப்பட வேண்டும்? எனக்கு கர்த்தர் அதிசயமாய் ஆண்டுகளை கூட்டி கொடுக்கிறார். தகுதியில்லாத என்னை ஆசீர்வதித்த உங்கள் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? ஹல்லேலூயா. ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். நீங்கள் பெருகவே பெருகுவீர்கள். 1 சாமுவேல் 30 அதிகாரம் 8ஆம் வசனத்தில தாவீதிடத்திலே ஆண்டவர் சொல்வார், நீ போ, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். சொல்லுங்களேன் அந்த வார்த்தையை வாசிங்கம்மா.
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா? அதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
ஹல்லேலூயா. தாவீதிடத்திலிருந்த எல்லாவற்றையும் பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். ஆடுகள் மாடுகள் மட்டுமல்ல, மனுஷர்கள் பிள்ளைகள் எல்லாரையும் வாரி கொண்டு போய்விட்டார்கள். ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், எல்லாத்தையும் இழந்தா வெறும் கையாய் நிற்கிறேனே. அப்பொழுது தாவீதை கல்லறியும்படியாக அவருடைய ஆட்கள் திட்டமிட்டார்கள். ஆனால் தாவீதோ ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார். என் அன்பு பிள்ளைகளை, எல்லாவற்றையும் இழந்து வெறுமையாய் வெறுங்கையாய் நின்ற நீங்கள் இப்பொழுது யாரை பார்த்து கூப்பிடுவீர்கள்? கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் ஆண்டவரே, நீர் எனக்கு என்ன செய்வீர்? நான் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள முடியுமா என்று கேட்டால், நீ இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய். ஹல்லேலூயா. கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமே. நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய். விசுவாசிக்கிறவர் உற்சாகமாய் கைகளை தட்டுவோமே. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். 1 சாமுவேல் 1:17 திரும்ப வாசிக்க கேட்போம்.
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ,
சமாதானத்துடனே போ,
நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான்.
ஹல்லேலூயா. நீ கர்த்தரிடத்திலே கேட்ட விண்ணப்பத்தின்படி கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இங்கிருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் என்ன கேட்டிருக்கிறீர்கள்? நீங்கள் என்ன கேட்டீர்கள்? நான் கர்த்தருக்கு முன்பாய் தாழ்மையாய் சொன்னால், என்னுடைய வாழ்க்கையில கடன் வேண்டாம் ஆண்டவரே என்று பல ஆண்டுகளுக்கு முன்னே நான் ஆண்டவரை பார்த்து கேட்டேன். ஆண்டவர் இன்றைக்கு எனக்கு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை கடன் பட்டு போய் நிற்கிற என் அன்பு பிள்ளைகளே, கடன் இல்லாத ஒரு வாழ்வை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறது லேசான காரியம். ஹல்லேலூயா. லேசான காரியம், எதுவும் லேசான காரியம்.
எதுவும் லேசான காரியம். பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம்.
பலன் உள்ளவன் பலன் இல்லாதவன்.
என் இயேசுவுக்கு லேசான காரியம்.
ஆண்டவருக்கு அது லேசான காரியம். 1 சாமுவேல் 2:4 சொல்லுகிறது, தள்ளாடினவர்கள். என் அன்பு பிள்ளைகளே, நம்மளே அநேக பிள்ளைகள் சோர்ந்து போய் தள்ளாடி போகிறார்கள், சோர்ந்து போகிறார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே அதிகமான பிரச்சனைகள் வந்தபோது, பாடுகள் வந்தபோது, என்னுடைய வண்டிகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். என்னுடைய காரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். எனக்கு இருந்த 2 வேன்களை நானே ஒப்படைத்து விட்டேன். நான் வெறுமையா இருக்கும், என்னுடைய பைக் இல்லாம போய்விட்டது. ஒன்றுமில்லாமல் வெறுமையா இருக்கும்போது உண்மையாகவே தள்ளாடினவனாய்த்தான் நான் கடந்து போனேன். நான் போகும்போது என்னை பார்த்து என்னிடத்துல படித்த தம்பிமார் கூட, எனக்கு பிள்ளைகளாயிருந்தது போல இந்த பிள்ளைகள் கூட என்னை பார்த்து கிண்டலாய் பேசினார்கள். அல்லேலூயா. கிண்டலாய், பொத்துட்டாண்டா, எனக்கு அந்த பிள்ளைகள் வைத்த பேர், என் பொத்து போயிட்டாப்பா. ஆனா ஆண்டவர் என்னை பொத்து போனவனாய் விடவில்லை, அதை நிறைத்து, அல்லேலூயா, அதை நிறைத்து என்னை தலை நிமிர்ந்து நிற்க வைத்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் பொத்து போன வாழ்க்கையில காணப்படுகிறீர்களானால் அப்படியே யோசித்து பாருங்கள், எந்த காரியத்துல நான் பொத்து போனேன்னு யோசித்து பாருங்கள். ஆண்டவர் அந்த ஓட்டை அடைக்க போதுமானவராயிருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய வருமானம் எல்லாம் எங்கோ போகிறதாய் அப்படியே ஓட்டையில் தேவனே, அது பொத்து போன பையில போட்ட காசு போல எல்லாம் கொட்டி போகிறதானால் என் நேசராலே கூடும். அல்லேலூயா. கூடுமா கூடாதா? கூடுமே, எல்லாம் கூடுமே
எல்லாம்
உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல.
உம்மாலே.
கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல.
அல்லேலூயா. சகரியா 12ஆம் அதிகாரம் 8 மற்றும் 10ஆம் வசனங்களை வாசிக்க கேட்போம். தள்ளாடினவன் யார போல இருப்பானா?
அந்நாளிலே கர்த்தர் எருசலேமின் குடிகளை காப்பாற்றுவார். அவர்களில் தள்ளாடினவன் அந்நாளிலே
அவர்களில் தள்ளாடினவன் அந்நாளிலே
தாவீதைப் போல இருப்பான்.
தாவீதை போல இருப்பான். கைகளை தட்டுங்களேம்மா. நம்ம எல்லாரும் தாவீதை போல, தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்படுகிற மேலான பாக்கியத்தை பெற்ற தாவீதை போல நாம் இருப்போமா? அடுத்த வார்த்தை 10ஆம் வசனம்.
நான் தாவீது குடும்பத்தாரின் மேலும் எருசலேம் குடிகளின் மேலும் கிருபையின் ஆவியையும்
கிருபையின் ஆவியை ஊற்றுவார்,
விண்ணப்பங்களின் ஆவியையும் ஊற்றுவேன்.
விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றுவார். ஆண்டவர் கிருபையின் ஆவி நம்ம ஊற்றும் போது நாம் என்ன விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். ஹல்லேலூயா. கற்று தந்து நடத்துகிற கர்த்தர். கைகளை தட்டுங்களேன். நமக்கு கற்று தந்து நடத்துகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவரை குத்துனவர்களும் கூட கர்த்தரை நோக்கி பார்ப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வாசியுங்கள் தொடர்ந்து.
அவர்கள் தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து,
தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து,
ஒருவன் தன் ஒரே பேரானவனுக்காக புலம்புகிறது போல எனக்காக புலம்பி, ஒருவன் தன் தலைச்சன் பிள்ளைக்காக துக்கிக்கிறது போல எனக்காக மனம் கசந்து துக்கிப்பார்கள்.
அல்லேலூயா. எனக்காக என்றால் என் ஆண்டவருக்காக. கர்த்தர் சிலுவையிலே தொங்குகிற அந்த காட்சியை நினைக்கும் போது நம்முடைய உள்ளமெல்லாம் கலங்குகிறது மட்டுமல்ல, நம்முடைய பகுதியில் இருக்கிற சகோதர சகோதரிகளை நினைக்கும் போது என்னை அறியாமல் நான் கண்ணீர் வடிக்கிறேன். நம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் விடுதலை பெற வேண்டுமே. கெட்ட பழக்க வழக்கத்தில் இருக்கிற அருமை சகோதரர்கள் சகோதரிகள் விடுதலை பெற வேண்டுமே என்று நான் அன்றாட கண்ணீர் வடிக்கிறதை கர்த்தர் அறிவார். ஹல்லேலூயா. நம்முடைய பகுதியில் இருக்கிற அது கிறிஸ்தவ பிள்ளைகளோ மற்ற பிள்ளைகளோ எந்த பிள்ளைகளாயிருந்தாலும் அந்த பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட இயேசுவின் நாமத்திலே அந்த பிள்ளைகளை வாழ்த்துகிறேன். ஆசீர்வதிக்க 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, சிறியவனை ஆண்டவர் புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். வாசியுங்கள்.
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
ஆண்டவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். யார் யார்? யோபுவை போல குப்பையில கிடக்கிற பிள்ளைகள். யோபு பிசாசினால் சோதிக்கப்பட்டதினாலே அவர் குப்பையிலே கிடந்தார். அவருடைய உடம்பெல்லாம் புண்ணு வந்தது. அதை சொரிந்து கொண்டு அந்த குப்பையை வாரி தேய்த்து கொண்டான். அந்த காட்சியை நினைத்தால் எவ்வளவு பயங்கரம் அந்த காட்சி, கொடுமையானது என்று கர்த்தருக்காய் பேசுகிறேன். அந்த தம்பி பாண்டிச்சேரியில் இருக்கிறார். அவருக்கு ஒரு 35 வயதுக்கு மேல இருக்கும் என்று நினைக்கிறேன். பல ஆண்டுகளாய் சொரியாசிஸ் நோய், அவருடைய தலை முதல் கால் வரைக்கும் பயங்கரமான சொரிய, பார்த்தாலே தெரியும், சொறி சொறி சொறின்னு உடம்பு முழுதும் சொரியாசிஸ் நோய் இருக்கும். அவனை வாழ்த்தின போது அடுத்த மாதம் நான் பார்க்கிறேன், பரிபூரண விடுதலையை ஆண்டவர் அவருக்கு கொடுத்திருந்தார். ஹல்லேலூயா. சொரியாசிஸ் நோய் என்பது சாதாரணமானதல்ல, அது ஒரு கொடிய நோய். வெளியே பார்த்தா தெரியாது, அது கொடிய ஒரு நோய். அந்த சொரியாசிஸ் நோயிலிருந்து அந்த தம்பிக்கு கர்த்தர் விடுதலை கொடுத்திருந்தார். உங்களுக்கு இன்றைக்கு என்ன பலவீனம் இருக்கிறது? பலவீனமாயிருக்கிற என் அருமை பிள்ளைகளை ஆண்டவர் பலப்படுத்தி சமாதானம் கட்டளை விடுவாராக. ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். அல்லேலூயா. எரேமியா 31:9 சொல்லுகிறது, எப்படி வருவார்களாம்? வாசியுங்கள்.
அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள்.
அல்லேலூயா. எப்போதும் ஆண்டவரிடத்துல வரும்போது அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். லூக்கா 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தின்படி ஒரு 100க்கு அதிபதி ஆண்டவரிடத்திலே வருகிறான். ஆண்டவரிடத்துல நெருங்காதபடி ஆண்டவரிடத்துல சொல்ல, ஆண்டவரே, நீர் என்னுடைய வீட்டுக்கு வருகிறதற்கு நான் தகுதி உள்ளவன் அல்ல, என்னுடைய வேலைக்காரர் சுகவீனமாய் கிடக்கிறார், அவனை நீ சொஸ்தமாக்க வேண்டும். எந்த நாளிகையில ஆண்டவரோடு பேசினானோ அந்த நாளிகையிலே அவன் சுகமானான் என்று ஓடி வந்து சொல்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் ஆண்டவரோடு பேசுகிற இதே நாளிகையிலே நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த பிள்ளைகள் கர்த்தரால் விடுதலை ஆக்கப்படுவார்கள். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார்.
வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்.
நான் பாடி பாடி மகிழ்வே, தினம் ஆடி
தினம் ஆடி ஆடி துதிப்பே, நான் பாடி பாடி மகிழ்வே, தினம் ஆடி ஆடி துதிப்பே, எங்கும் ஓடி ஓடி சொல்லுவே, எங்கும் ஓடி ஓடி சொல்லுவே, என் இயேசு ஜீவிக்கிறார். என் இயேசு ஜீவிக்கிறார்.
விடுதலை நாயகன்
விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார்.
வெற்றியை தருகிறார்.
என்ன ஆனந்தம்.
இந்த தானியேல் ஜெபிக்க தொடங்கின போது பரலோகம் திறக்கப்படுகிறது. அங்கிருந்து பிரதான தூதன் இறங்கி வந்து என்ன பேசுகிறார் அவனுக்கு? தானியேல் 9ஆம் அதிகாரம் 22, 23 என்ற ஆகிய வசனங்களே.
அவன் எனக்கு தெளிவுண்டாக்கி என்னோடே பேசி, தானியேலே, உனக்கு அறிவை உணர்த்தும்படி
உனக்கு அறிவை உணர்த்தும்படி
இப்போது புறப்பட்டு வந்தேன். நீ மிகவும் பிரியமானவன்.
ஹல்லேலூயா. இங்கிருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, நாம் எல்லாரும் கர்த்தருக்கு பிரியமானவர்கள் என்று விசுவாசிக்கிறவர்கள் கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். நீ எனக்கு பிரியமானவன்.
ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது.
நீ வேண்டிக் கொள்ள தொடங்குகிற போதே உனக்கு கட்டளை வெளிப்பட்டது. நீங்கள் கடந்த நாட்களிலே என்ன காரியத்தை ஆண்டவரிடத்திலிருந்து வேண்டிக் கொள்ளீர்களோ அத்தனையும் கட்டளை பிறந்தது. பரத்திலிருந்து கட்டளை பிறந்தது. விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். 1 சாமுவேல் 1:18 படி அன்னாள் புறப்பட்டு போய் போஜனம் பண்ணினாள். அன்பு பிள்ளைகளே, நேற்று வரைக்கும் நீங்கள் உபவாசத்தில் இருந்த பிள்ளைகள் இன்று போய் திருப்தியாய் போஜனம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா சொல்லுங்களேம்மா. ஹல்லேலூயா. திருப்தியாய் போஜனம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை நினைத்தருளுகிறார். கர்த்தர் உங்களை வாசிங்களே. 1 சாமுவேல் 1:18, 19.
அப்பொழுது அவர், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்க முகமாயிருக்கவில்லை.
ஹல்லேலூயா. என்று ஒருவேளை துக்கமுகமாயிருக்கிற பிள்ளைகளை இனி நீங்கள் துக்கமுகமாயிருக்க கூடாது. இனி தைரியமாய் சந்தோஷமாய் இருக்கணும். எனக்கு மூஞ்சி அழகு இல்லை, ஆனா என்னைக்காவது நான் துக்கமா இருந்து பார்த்திருக்கீங்களா?
சொல்லுங்களேம்மா. என்னை துக்கமாய் நீங்க பார்க்க முடியாது. என்னுடைய குடும்பத்துல அநேக பிரச்சனைகள் உண்டு, அநேக போராட்டங்கள் உண்டு. ஆனால் நான் துக்க முகமாய் இருக்கிறதில்லை. காரணம், என்னோடு கர்த்தர் இருக்கிறார். யார் யார் சொல்லுவீங்க? என்னோடு கர்த்தர் இருக்கிறார், அவர் என்னை நினைத்தருளுவார், அவர் என்னை கைவிட மாட்டார். ஏசாயா 49 14 15 16 ஆகிய வசனங்களை வாசிக்க கேட்போம்.
சீயோனோ, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள்.
ஹல்லேலூயா. பரிசுத்தவாட்டியாகிய நீ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிற அந்த நேரத்திலே
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ?
ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பாலகனை மறப்பாளோ?
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
ஹல்லேலூயா. நான் உன்னை மறப்பதில்லை என்று இன்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த 1ஆம் தேதி காலையிலே ஆண்டவர் நமக்கு நான் மறப்பதில்லை என்று வாக்கு கொடுக்கிறார். 16.
இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன்.
அப்படியே ஆண்டவருடைய உள்ளங்கையை பாருங்களேன். நம்மை அவர் வரைந்து வைத்து நம்மை பார்க்கிறார். என் உள்ளங்கைகளிலே உன்னை வரைந்திருக்கிறேன்.
உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது.
உனக்கு பாதுகாப்பு மதில் கர்த்தருக்கு முன்பாக இருக்கிற. உன்னை காக்கிறவர் உறங்குகிறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. அல்லேலூயா. அப்படியே கண்களை மூடுவோமா? காப்பார், உன்னை காப்பார், காத்தவர்
உன்னை காப்பார்,
காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார்.
காப்பார்,
கலங்காதே மனமே, காத்திடுவார்.
உன்னை அழைத்தவர் கரமதை பார்.
அழைத்தவர் கரமதை அவர் கைவிடாதிருப்பார். கண்டுன்னை அழைத்தவர் கரமதை பார், அவர் கைவிடாதிருப்பார். ஆண்டுகள் தோறும் உனக்கு அவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பார், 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 எண்ணிப்பார். அதை என்றும் அதை எண்ணிப்பார். காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார்.
இந்த மாதம் முழுதும் என்ன சொல்லுவீர்கள்? கர்த்தர் என்னை சமாதானத்தோடு போ, ஒரு விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளைவேன் சொன்னீரே, அதன்படியே நான் காத்திருக்கிறேன் சொல்லுவோமா? இருதயத்துல கை வைப்போமா? இயேசுவே, நீர் நல்லவர், போதுமானவர். எங்களை மட்டுமல்ல, எங்களையும் எங்களை சுற்றிலும் இருக்கிற கிறிஸ்தவ பிள்ளைகள், கிறிஸ்தவர் அல்லாத பிள்ளைகள் அனைவரையும் நீர் வாழ்ந்திருக்க பண்ணுகிறதற்காய் கோடாகோடி ஸ்தோத்திரம். கர்த்தருக்கே மகிமையும் கனத்தையும் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிச்சா? அப்பன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.